என் தங்கப்பிள்ளையே, இன்று வளர்பிறை பஞ்சமி இரவில் உன் தாயானவள் எனக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தினை நீ ஏற்றி வைத்துப்பார். நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். அதுபோல நான் சொல்கின்ற ஒரு தூபத்தையும் இன்று உன்னுடைய இல்லத்திற்குள் உன்னுடைய நிலைவாசலில் நின்று கொண்டு நீ தூவிவிட வேண்டும். இந்த இரண்டையும் இன்று சரியாக செய்து விடுவாயானால் அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்று முன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இன்று வியாழக்கிழமையில் பஞ்சமி திதி வந்திருப்பதனால் இன்று குபேர பஞ்சமியாகும். ஏனென்றால் குபேரருக்கு உரிய நாளல்லவா? என் குழந்தையே, அதிகமான கஷ்டங்களை வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய். பண கஷ்டம், மன கஷ்டம் என்று எதை எடுத்தாலும் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நீ யாரிடத்தினால் அதிகமான மன கஷ்டம் அடைந்து கொண்டிருக்கின்றாயோ அவர்களை முதலில் அதிகமாக நினைப்பதை தவிர்த்துவிடு. இந்த பண கஷ்டம் உனக்கு தீர வேண்டும் என்றால் உன்னுடைய இல்லத்திற்குள் லக்ஷ்மி தாயானவள் வந்து தங்க வேண்டும். லக்ஷ்மி தாயானவளை உள்ளே வரவழைக்க என்ன செய்ய வேண்டும்? என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை நீ போட வேண்டும். என் குழந்தை, நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஏராளமல்லவா? நான் நீ இதை செய் அதை செய் என்று வற்புறுத்தவில்லை. உன்னுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்வது போன்ற சில பரிகாரங்களை நீ செய்யும் பொழுது அவையெல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் உடனடியாக மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துவிடும் என்பதனால்தான். என் குழந்தையே, இன்று நீ எனக்கு ஏற்றக்கூடிய தீபம் ஒரு இலையினால். இந்த இலையை நீ தாம்பூல தட்டில் பரப்பி வைத்துவிட்டு அதன் மேல் அகல் வைத்து எனக்கு தீபம் ஏற்று. என் குழந்தையே, பணவசியம் மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் விலகி ஓடும். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் விலகி ஓடும். இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்தால் அந்த சந்தேகம் உன்னை விட்டு விலகி ஓடும். வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து நடப்பதை உன்னால் உணர முடியும். எதுவெல்லாம் உனக்கு அதிகமான வேதனையை கொடுத்து விட்டதாக நினைத்து நீ சோதனைகளை தாண்டி நின்றாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வந்து உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உன் கைகளிலேயே ஒப்படைக்கும்.
என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையில் தீபம் ஏற்றினாலும் சரி, நான் சொல்கின்ற ஐந்து இலைகளை சேர்த்து வைத்து தீபம் ஏற்றினாலும் சரி, உனக்கு ஐந்து இலைகள் கிடைக்கும் என்றால் ஐந்து இலைகளை வைத்து தீபம் ஏற்றலாம். அந்த ஐந்து இலைகள் என்னவென்று அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, முதலாவதாக வெற்றிலை, இரண்டாவதாக வேப்பிலை, மூன்றாவதாக கற்பூரவள்ளி இலை, நான்காவதாக துளசி இலை, ஐந்தாவதாக மருதாணி இலை. இந்த ஐந்து இலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை தட்டில் பரப்பி அதன் மீது நீ தீபம் ஏற்றலாம். இது எல்லாவற்றிற்கும் அறிவியல் பூர்வமாகவும் ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த தீபம் எரியும் பொழுது, இந்த தீபத்தின் ஒளி அந்த இலைகளில் படும் பொழுதும், அது வெப்பம் ஏறும் பொழுதும் அதிலிருந்து அந்த இலைகளினுடைய மருத்துவ குணம் வெளியில் வரும். அந்த வாசனை உன்னுடைய இல்லம் முழுவதும் பரவி நிற்கும். உன்னுடைய பூஜை அறை முழுவதும் அது மணம் வீசும். அப்படி என்றால் என் தங்கமே, நீ உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டுகின்றாய். நல்ல சக்திகளை அங்கே தங்க வைக்கின்றாய் என்று அர்த்தம் அல்லவா? என் தங்கமே, இதனால் இந்த இலைகளில் உன்னால் முடிந்தால் தீபம் ஏற்று. அப்படி இல்லை என்றால் என் குழந்தையே, மருதாணி இலைகளை வைத்து தீபம் ஏற்று. இதில் எந்த ஒரு இலை கிடைத்தாலும் அந்த இலைகளை வைத்து நீ தீபம் ஏற்று. நிச்சயமாக இன்று உன்னுடைய இல்லத்திற்குள் அனைத்து விதமான நல்ல சக்திகளும் வந்து தங்கியிருக்கும். தீய சக்திகள் எல்லாம் இதனிடம் இருந்து தாக்கு பிடிக்க முடியாமல் அலறி அடித்து கொண்டு வெளியில் ஓடிவிடுவார்கள். என் தங்கமே, எல்லா விதமான விஷயங்களையும் வாழ்க்கையில் உன்னால் அடைவதற்கு பல நாட்கள் தேவைப்படுகின்றது. உன்னுடைய முயற்சி அதிகமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்களை உன்னால் எளிதில் அடைந்துவிட முடியும். எப்பொழுதும் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். என் பிள்ளையே, அதுபோல நான் சொல்கின்ற தூபம் என்ன தூபம் தெரியுமா? இன்று இரவுக்குள் ஒரு முறை அம்மா சொல்வது போல நீ செய்துவிடு. தீபத்தை எல்லாம் ஏற்றி வைத்து விட்ட பிறகு உன்னுடைய உள்ளம் கைக்குள் பட்டை பொடியை எடுத்து வைத்துக்கொள். அதாவது நீ சமையலுக்கு பயன்படுத்துகின்ற பட்டையை நன்றாக பொடி பொடியாக்கி உன்னுடைய வலது கை உள்ளங்கைக்குள் வைத்து நன்றாக மூடிக்கொள். மூடிக்கொண்டு தெய்வத்தை நன்றாக வணங்கு. உனக்கு என்ன வேண்டும், எந்த விஷயத்திற்காக நீ இப்பொழுது தெய்வத்தை நாடினாய், எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு அதை நீ கேட்க வேண்டும்.
அப்படி நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்வாய். அதன் பிறகு நிலைவாசல் பக்கத்தில் நின்று உள்புறமாக உள்ளம் கையில் இருக்கின்ற அந்த பட்டை பொடியை நீ ஊதிவிடு. அது உன் இல்லம் முழுவதும் பரவி கிடக்கட்டும். அதை அன்று முழுவதும் நீ வெளியில் தள்ள வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். நாளை காலையில் அதை நீ வெளியில் தள்ளிவிடலாம். என் தங்கமே, பொதுவாக இந்த பொடிக்கு எல்லாவற்றையும், அதாவது நல்ல சக்திகளை எல்லாம் உன் இல்லத்திற்கு தேவையான நல்லதை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி அதிகம். அதனால் இந்த பொடியினால் நீ உன்னுடைய இல்லத்திற்குள் ஊதிவிடும் பொழுது, அது அங்கே இருக்கும் பொழுது எந்த தீய சக்தியினாலும் உள்ளே நுழையவும் முடியாது. உள்ளே இருக்கின்ற தீய சக்தியினால் அங்கே தங்கி இருக்கவும் முடியாது. அது மட்டுமல்லாமல் நல்ல சக்திகள் எல்லாமே உன்னுடைய இல்லத்திற்குள் ஓடி வந்து சேர்ந்து விடுவார்கள். அவர்களை நீ ஈர்க்கின்றாய். நிச்சயமாக அது உடனே உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். இப்படி சரியான விஷயங்களை நீ சரியான நேரத்தில் மனதில் நம்பிக்கையோடும் மனதில் உண்மையோடும் செய்யும் பொழுது அவை உனக்கு மிக பெரிய பலன்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்றோ ஒரு நாள் நீ செய்த தவறு இன்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ அதை மறக்க நினைத்தாலும் அதனால் உன்னை மறக்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படித்தான் மீண்டு வரப்போகின்றோம், எப்படித்தான் நமக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால், என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் தெய்வத்தின் மூலமாகத்தான் நீ உனக்கான நல்ல தீர்வினை அடைய முடியும். தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். இப்படி ஒவ்வொரு விதமான மாற்றங்களையும் வாழ்க்கையில் நீ அடையும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, நீ வராகியினுடைய குழந்தை, வராகியினுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக பிறந்த குழந்தை. என் தங்கமே, இலையை வைத்து ஏற்றுகின்ற தீபம் நீ இன்று தெய்வத்தை வழிபட்டு முடித்த பிறகு நாளை அந்த இலை அப்படியே உன்னுடைய பூஜை அறையில் இருக்கட்டும். நாளை வெள்ளிக்கிழமை அல்லவா? நாளை மறுநாள் இந்த இலைகளை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடு. அப்படி இல்லை என்றால் என் குழந்தை அவற்றையெல்லாம் தண்ணீரில் போட்டுவிடு. ஓடுகின்ற தண்ணீர் ஏதேனும் அருகில் இருக்கிறது என்றால் அதில் போட்டுவிடு.
இப்படி நீ செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருந்து ஏற்கனவே தீய சக்திகள் எல்லாம் அப்புறப்படுத்தி ஓடிவிடும். உன்னுடைய உடல் நிலையிலும் உன்னுடைய மனநிலையிலும் சில மாற்றங்களை இந்த இலையிலிருந்து வருகின்ற வாசனை உனக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும். இது போதும். நிச்சயமாக இனிமேல் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது எல்லாமே நல்லதாகவே கிடைக்கும். என் பிள்ளையே, என்றென்றைக்கும் இந்த வராகியின் அன்பினை பெறுகின்ற நீ இனிமேலும் அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் என்றுமே உன்னை தாங்கி நிற்க காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்றும் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.